பணத்தை தயார் செய்யுங்கள். மோடி அறிவிப்பால் இந்த நாற்பது பங்குகள் ஏற்றம் காண உள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி சுதந்திர தின உரையில் அறிவித்த அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு தீர்மானம் மக்களும் முதலீட்டாளர்களும் அதிகம் வரவேற்றுள்ளதாக பங்குச்சந்தை நிலவரமே காட்டுகிறது. இன்று சென்செக்ஸ் ஆயிரத்தி நூறு புள்ளிகள் உயர்ந்து முதலீட்டாளர்களுக்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. ஜிஎஸ்டி அறிமுகமான நாளில் இருந்தே அது பொதுமக்களுக்கு சுமையாகவே இருக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்திருந்த நிலையில் தொடர்ச்சியான மாற்றங்களுக்கு பிறகு தற்போது ஜிஎஸ்டி மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான சூழல் உருவாகியுள்ளது. ஜிஎஸ்டி வரி வாரியம் அமைப்பு தற்போது உள்ள நான்கு அடுக்குகளில் இருந்து ஐந்து சதவிகிதம் மற்றும் பதினெட்டு சதவிகிதம் என்ற இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்பட உள்ளது. இதனால் பன்னெண்டு சதவிகிதம் மற்றும் இருபத்தி எட்டு சதவிகிதம் வாரியில் உள்ள பெரும்பாலான பொருட்கள் குறைந்த விகிதத்திற்கு வரும். மத்திய மாநில அரசுகளுக்கு சுமார் ரூபாய் ஐம்பதாயிரம் கோடி வருவாய் பாதிப்பு இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடியதாகவே இருக்கும் என நிதி அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த மாற்றம் ஆட்டோமொபைல்ஸ், சிமெண்ட், நுகர்வு பொருட்கள், ரியல் எஸ்டேட், நிதித்துறைகள் உள்ளிட்டவற்றில் அதிக வர்த்தகத்தை உருவாக்கி நாற்பதுக்கும் மேற்பட்ட பங்குகள் உயர வாய்ப்புள்ளதாக தரகு நிறுவனங்கள் கணிக்கின்றன. ஆட்டோமொபைல்ஸ் துறையில் ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவிகிதமாக இருந்து பதினெட்டு சதவிகிதமாக குறைய வாய்ப்புள்ளதால் இருசக்கர வாகனங்கள், சிறு கார்கள், கமர்ஷியல் வாகனங்கள் அனைத்தும் பெரும் பலன் பெறும் என தரகர்கள் கணிக்கின்றனர். பஜாஜ், ஹீரோ, டிவிஎஸ், ஈச்சர் போன்ற இருசக்கர உற்பத்தியாளர்கள் மற்றும் மாருதி சுசுகி முக்கிய பயனாளர்களாகவே இருப்பார்கள். அதேபோல் Ashok Leyland, Tata Motors, Mahindra, Escorts போன்ற நிறுவனங்களுக்கும் வரி விகித குறைப்பு ஆதாயம் தரும். சிமெண்ட் துறையில் ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவிகிதமாக இருந்து பதினெட்டு சதவிகிதமாக குறைந்தால் அரசுக்கு ரூபாய் இருபதாயிரத்திலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் கோடி வருவாய் பாதிப்பு ஏற்படும் என ஜெப்ரிஸ் கணிக்கிறது. ஆனால் விலை ஏழு புள்ளி ஐந்திலிருந்து எட்டு சதவிகிதம் குறையும் என்பதால் அல்ட்ராடெக், ஜே கே சிமெண்ட் போன்ற நிறுவனங்கள் நன்மை பெறும். ரியல் எஸ்டேட்டில் செலவு குறைந்து வீடு விலையும் சிறிதளவு குறையும். ஏர் கண்டிஷனர் உள்ளிட்ட நுகர்வுப் பொருட்களின் ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவிகிதத்தில் இருந்து பதினெட்டு சதவிகிதமாக குறைய வாய்ப்புள்ளதால் Voltas, Blue Star, Amber, Havells போன்ற நிறுவனங்கள் பலன் பெறும். அதே சமயம் டாபர், எமாமி போன்ற ஆயுர்வேத அத்தியாவசிய பொருட்கள் பன்னெண்டு சதவிகிதத்தில் இருந்து ஐந்து சதவிகிதமாக குறையலாம். ஜிஎஸ்டி குறைப்பால் நுகர்வு மற்றும் கடன் தேவை உயரும். இது நிதித்துறைக்கு பெரிய ஆதாயமாகவே இருக்கும். நிதியாண்டின் இரண்டாம் பாதியில் கடன் சேவை இரட்டை இலக்க வளர்ச்சி பெறும் என மோதிலால் ஓவாஸ் கணிக்கிறது. இதனால் ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் போன்ற முன்னணி வங்கிகள் பெரும் பலன் அடைவார்கள். ஜிஎஸ்டி குறைப்பால் அதிக அளவில் பலன் பெறக்கூடிய நாற்பது நிறுவனங்களின் பட்டியல் வெளியாகியுள்ளது. ஆட்டோமொபைல்ஸ் துறை Maruti Suzuki, Tata Motors, Ashok Leyland, Bajaj, Hero, T V S, Eicher, Mahindra, Escorts. நுகர்வு பொருட்கள் Voltas, Havells, Blue Star, Amber, Whirlpool, H U L, Britannia, Dabur, Emami, I T C, Varun Beverages, Patanjali Foods, UltraTech, J K Cement. I C I C I வங்கி, ஹெச்டிஎஃப்சி வங்கி, I D F C First வங்கி, Bajaj Finance, Niva Bupa, Max Life, H D F C Life, Star Health, Retails, Relaxo, Shoppers Stop, Trend, Vedanta Fashion, Bata, Metro, Lemon Tree, Indian Hotels, Chalet மற்றும் மற்ற வகையில் ஸ்விக்கி, எட்டர்னல், டைட்டன் ஆகியவை உள்ளன.